மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாங்கள் வரலாறு பார்க்க இருக்கின்றோம். என்ன படிசாலைகள், தானிய கடைகள் எல்லாம் வைத்திருந்து சட்டம் போட்டார்கள். அங்குதான் எல்லோரும் வந்து வாங்க வேண்டும். அதுவும் அங்கு அதிக விலையில பொருட்கள் விற்கப்பட்டன. எனவே இந்த அடிப்படையிலும் மக்கள் சுரண்டப்பட்டார்கள். மக்கள் அடிமைகளாக அவர்கள் சொல்வதை கேட்டு வாழ வேண்டியிருந்தது. எப்படியா பிள்ளைகள், அரசியல் என்பது ஒரு குழப்பமற்ற, ஒரு திறமையற்ற நிர்வாகம் கொண்டதாக காணப்பட்டது. காரணம் திறமையற்ற மன்னர்களின் ஆட்சி. அதிலும் 14ஆம் 16ஆம் லூயி மன்னர்களுடைய ஆட்சி முறைகள். அவர்கள் மக்களை பற்றி எந்த கருத்தும் எடுக்கவில்லை. மக்களை நேரடியாக அவர்கள் சந்திக்கவில்லை. போன முறையும் இதை நான் சொன்னேன், நேரடியாக சந்திக்கவில்லை. அப்ப அவருடைய தொடர்புகளை யாரை ஏற்படுத்தி கொடுத்தார்கள்? இந்த பிரபுக்கள் தான் மக்களுக்கும் மன்னருக்கும் இடையே தொடர்புகளை உருவாக்குபவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த பிரபுக்கள் மக்களை மன்னரோடு நேரடியாக தொடர்பு கொள்ள விடவில்லை. விட்டால் தாங்கள் செய்கிற அநியாயங்கள், தாங்கள் மக்களிடமிருந்து அநியாய வரி அறவிடுவது, மக்களை அடிமைப்படுத்துவது எல்லாம் மன்னனுக்கு தெரிந்துவிடும். தங்களுக்கு அது ஆபத்தான நிலை என்பதை உணர்ந்த இந்த பிரபுக்கள் தங்களுடைய சலுகைகள் எல்லாம் பறி போயிடும் என்று நினைத்த இந்த பிரபுக்கள் என்ன செய்தார்கள்? மன்னனை மக்களோடு நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்த விரும்பவில்லை. நடுவில் இருந்து கொண்டு என்ன செய்தார்கள்? மன்னனும் பிரபுக்களிடம்தான் மக்களை பற்றியோ அல்லது அங்கிருந்து ஒவ்வொரு பிரதேசத்திலிருந்து வருகின்ற வருமானத்தை பற்றியோ பிரபுக்கள் மூலம்தான் கேட்டு அறிந்து கொண்டான். அதே போல மக்களும் பிரபுக்களிடமே எல்லாவற்றையும் கேட்க வேண்டியிருந்தது. ஆனால் பிரபுக்கள் மக்களை எள்ளளவும் மதிக்கவும் இல்லை, அவருடைய விருப்பு வெறுப்பங்களுக்கு இடம் கொடுக்கவும் இல்லை. அவர்களை துன்புறுத்தினார்கள் பல்வேறு வழிகளில். இதே நேரத்தில் மன்னரிடமும் மக்களை பற்றியும் அவர்கள் வாழ்ந்த பிரதேசங்களை பற்றியும் தவறான கருத்துக்களையே எடுத்து கூறினார்கள். அப்போதுதான் மன்னன் மக்களை வெறுப்பான், தாங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொள்ளலாம் என்பதை பிரபுக்கள் நினைத்து செயற்பட்டார்கள்.
மன்னன் பிரபுக்களுக்கு விட்டுவிட்டு மக்களோடு நேரடி தொடர்புகளை கொள்வதற்காக இன்டென்டென்ட் எனப்படுகின்ற புதிய அதிகாரிகளை நியமித்து மக்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு செய்தான். அந்த இன்டென்டென்ட் அதிகாரிகளை கூட இயங்க இவர்கள் பிரபுக்கள் விடவில்லை. ஏனென்றால் தம்முடைய செல்வாக்கு குறைந்துவிடும், தம்முடைய வருமானம் குறைந்துவிடும், தான் செய்கின்ற ஊழல்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள் எல்லாம் மன்னனுக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக இந்த அதிகாரிகளோடு அடிக்கடி பிரச்சனைப்பட்டு அவர்களை செயற்படுத்தாதபடி தடைப்படுத்தினார்கள். எனவே அவருடைய செயற்பாடுகளும் நின்றுவிட்டன. அடுத்ததாக மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்ட ஸ்டேட் ஜெனரல் சபை என்ற ஒரு சபையும் இருந்தது. ஸ்டேட் ஜெனரல் எனப்படுகின்ற சபை. அந்த சபையில தான் மக்களுடைய பிரதிநிதிகள் போயிருந்து, இப்ப எங்களுடைய பாராளுமன்றம் மக்களுடைய பிரதிநிதிகளான எம்பிக்கள் அங்க போயிருந்து அவர்கள் மக்களுடைய கருத்துக்களை முன்வைத்து, மக்களுடைய தேவைகளை முன்வைத்து, மக்களுடைய நலன்களை ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதம மந்திரிக்கோ எடுத்துரைத்து அங்க இருக்க அமைச்சர்கள் எல்லாரும் கூடி மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்னென்ன தேவைகள் இருக்கு, மக்கள் என்னத்தை விரும்புகிறார்கள் என்பதை அங்கு தெரியப்படுத்தி பிறகு அதையே மக்களுக்கு செய்ய வேண்டியதுதான் அந்த பாராளுமன்றங்கள். இதே போன்றுதான் பிரான்சில் ஸ்டேட் ஜெனரல் எனப்படும் சபை இருந்தது, மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட சபை. அது கூட 175 ஆண்டுகளாக அது இடம்பெறவில்லை, கூட்டப்படவில்லை. 175 ஆண்டுகளாக கூட்டப்படவில்லை பிள்ளைகள். எனவே மக்களுக்கும் மன்னனுக்கும் எந்தவித தொடர்புகளும் இருக்கவில்லை. ஆனால் மக்கள் பல்வேறு வழிகளிலும் அநியாயப்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அவர்கிட்ட வரிகள் மட்டும் நன்கு வசூலிக்கப்பட்டன. மக்களை எள்ளளவும் மன்னன் பொருட்படுத்தவில்லை, மக்களை மக்களாக நினைக்கவும் இல்லை. இதே நேரத்தில் பிரபுக்கள் மக்களை கொடுமைப்படுத்தினார்கள், அநியாயப்படுத்தினார்கள், துன்புறுத்தினார்கள், அடிமைகளாக வைத்திருந்தார்கள் பிள்ளைகள். இதுதான் அந்த அரசியல். எனவே மக்கள் இந்த துன்பங்களை தாங்காது, இந்த கொடுமைகளை தாங்காது, வரிச்சுமைகளை தாங்காது மக்கள் போராட ஆயத்தமானார்கள். சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம் என்ற எண்ணக்கருவை முன்வைத்து மக்கள் போராட ஆரம்பித்தார்கள். அதற்கு பல்வேறு காரணிகள் அவர்களுக்கு உதவின. அதை நாங்கள் பின்னர் பார்ப்போம். மக்கள் எவ்வாறு போராட்டம் மேற்கொண்டார்கள், அதற்கு அவர்களுக்கு உதவிய காரணிகள் எவை என்பதை பின்னர் பார்ப்போம். இப்ப போராட்டத்துக்கான காரணிகள், ஏன் மக்கள் புரட்சி செய்ய தேவை எழுந்தது என்பதைத்தான் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல அரசியல் காரணிகளை இப்பொழுது நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப மீண்டும் சொல்வதாக இருந்தால் இந்த பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகள் எவை என்று பார்த்தோம் என்றால், ஒன்று மன்னர்களின் திறமையற்ற ஆட்சி முறை, பலவீனமான ஆட்சி முறை. இரண்டாவது மன்னர்களின் சுகபோக வாழ்க்கை முறை. மூன்றாவது மன்னருக்கும் மக்களுக்கும் நேரடியான தொடர்புகள் இன்மை. நான்காவது பிரபுக்களினுடைய செயற்பாடுகளும் அவர்களுக்கு மன்னன் வழங்கிய அதிக சலுகைகளும், அதோடு குருமா இருக்கும். என்ன, மன்னனுக்கு அடுத்ததாக பிரபுக்கள் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள், குருக்களும் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள், உயர்ந்த அந்தஸ்துடையவர்களாக இருந்தார்கள், உயர்ந்த செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தார்கள். எனவே குருக்களும் பிரபுக்களும் மக்களிடம் பல்வேறு விதமான வரிகளை அறவிட்டு அவர்களை அடிமைகளாக கருதி தாங்கள் சுகபோக வாழ்க்கை மன்னன் எவ்வாறு வாழ்ந்தானோ இவர்களும் சுக வாழ்க்கை வாழ தொடங்கினார்கள். இதே நேரத்தில் மன்னனுக்கும் மக்களுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கவில்லை. மக்கள் யாரிடம் போய் தங்களுடைய துன்ப துயரங்களை எடுத்துச் செல்வது, தங்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற அநீதிகளை யாரிடம் போய் சொல்வது என்று தெரியாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருந்தார்கள். இதே நேரத்தில் பிரபுக்கள் மக்களை பற்றியும் அவர்கள் வாழ்ந்த பிரதேசங்களை பற்றியும் மன்னனிடம் கூடாது, அடிக்கடி கூடாத கருத்துக்களை முன்வைத்தார்கள். எனவே மன்னனுக்கு மக்களை பிடிக்கவில்லை, மக்களை எள்ளளவும் நினைத்து பார்க்கவில்லை. எனவே மக்கள் துன்புற்றார்கள், துயரப்பட்டார்கள். அதே நேரத்தில் அந்த ஸ்டேட் ஜெனரல் எனப்படுகின்ற மக்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற பிரதிநிதிகள் சபைகள் கூட 175 ஆண்டுகளாக கூட்டப்படவில்லை. எனவே மக்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் என்ற எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு தமக்கு சுதந்திரம் வேண்டும், தமக்கு சம உரிமைகள் வேண்டும், தாங்கள் எல்லோரும் சமத்துவமானவர்கள், நாங்கள் எல்லோரும் சகோதரர்கள் என்ற எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு கிளர்ச்சிக்கு புறப்பட்டார்கள். இது அரசியல் காரணிகளாக நாங்கள் பார்க்கலாம். சரியா பிள்ளைகள்? அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்றோம் சமுதாய காரணிகளை. நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். பிரான்சிய புரட்சிக்கான சமூக காரணிகளை என்று பார்க்கிறோம். பிரான்சிய புரட்சிக்கான காரணிகள்ல சமூக காரணிகளும் முக்கிய செல்வாக்கை கொண்டிருக்கின்றன பிள்ளைகள். இந்த அடிப்படையில பார்த்தால் சமூக காரணிகள் எவ்வாறு பிரான்சிய புரட்சிக்கு காரணங்களாக இருந்தது என்று பார்த்தால், அங்கு பிரான்சில் காணப்பட்ட சமூக அமைப்பு தான் காரணமாக இருந்தது. அங்க சமூக அமைப்பு எப்படி இருந்தது? அங்க சமூக அமைப்பு மூன்றாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று அரசனும் அவனை சார்ந்தவர்களும் அவனுடைய குடும்பமும், அதுக்கு அடுத்ததாக பிரபுக்கள் குருமாரும், அதுக்கு அடுத்ததாக சாதாரண மக்கள் இருந்தார்கள். மூன்று படிமுறையான அமைப்புகள் பிரான்ஸ்ல காணப்பட்டன. ஒன்று மன்னரும் அவருடைய குடும்பத்தாரும், அது அரச வம்சம் எனப்படும். இரண்டாவது பிரபுக்களும் குருமாரையும் கொண்ட ஒரு படிமுறை. அவர்களும் மன்னர்களுக்கு அடுத்ததாக செல்வாக்கு மிக்கவர்களாக காணப்பட்டார்கள். வரி வசூலிப்பவர்களாகவும், அந்த வரி அவர்கள் அரசுக்கு வரி கட்டாதவர்களாகவும், அதே நேரத்தில் உயர்ந்த செல்வாக்கு மிக்கவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் காணப்பட்டார்கள். மூன்றாவது சாதாரண மக்கள். அந்த சாதாரண மக்கள் மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தனர். ஒன்று மத்தியதர வர்க்கத்தினர், அடுத்தது தொழிலாளர், அடுத்தது விவசாயி. பிரபுக்கள் எவ்வாறு இருந்தார்கள்? அவர்கள் பாரிய நிலப்பரப்பை உரிமையாக கொண்டு மானிய முறை சமுதாய ஒன்றை மேற்கொண்டு வந்தார்கள். மானிய முறை என்றால் என்னென்று கேட்டால், நாட்டிலுள்ள சகல நிலங்களும் அரசனுக்கு சொந்தம். ஆனால் அந்த நிலங்களை யார் நிர்வகிக்கிற பொறுப்பை கொடுத்திருந்தான்? மன்னன் பிரபுக்களிடம் கொடுத்திருந்தான். இனிமே பிரபுக்கள் அந்த நிலங்களுக்கு உரிமையாளர்களாக இருந்து அங்கு அந்த நிலங்களை மக்களுக்கு பயன்படுத்த கொடுத்து அதிலிருந்து உற்பத்தியில பெரும்பகுதியை மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு அதே நேரத்தில் லாபத்தை மக்களுடைய லாபத்திலையும் பங்குகளை பெற்றுக்கொண்டு அதே நேரத்தில் பல்வேறு விதமான வரிகளையும் அறவிட்டு கொண்டு செல்வம் மிக்கவராகவும் செல்வந்தர்களாகவும் செல்வாக்குடையவராகவும் பிரபுக்கள் காணப்பட்டார்கள். அவர்கள் சும்மா இருக்கவில்லை. பல்வேறு விதமாக அவர்கள் செயற்பட்டு மக்களை அநியாயப்படுத்தினார்கள், மக்களை துன்புறுத்தினார்கள். எவ்வாறு என்று பார்த்தோம் என்று சொன்னால், பிரபுக்கள் அரசர் மாறி அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக காணப்பட்டார்கள். சரி பிள்ளைகள், நேரம் இத்தோடு நிறைவு பெறுகின்றபடியினால இந்த சமூக காரணிகளை நாங்கள் அடுத்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அடுத்த அரசியல் காரணிகள், அடுத்த தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்கள், அடுத்தது படை வீரருடைய கருத்துக்கள் எவ்வாறு பிரான்சிய புரட்சிக்கு உதவின அல்லது வழிவகுத்தன என்பதையும், அந்த பிரான்சிய புரட்சி எவ்வாறு இடம்பெற்றது என்பதையும், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதையும் நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு சொல்லித் தருவேன். நீங்களும் இன்ட்ரெஸ்டாக இருந்து என படம் பார்ப்பது போன்றிருந்து கவனமாக படிக்க வேண்டும். அப்போ உங்களுக்கு சிறந்த அறிவுள்ளவராக வருவீர்கள். ஏ புள்ளி என்பது உங்களுக்கு சர்வ சாதாரண சிம்பிளாக போயிடும். அந்த அளவு கெட்டிக்காரராக வருவீர்கள். அப்படி எல்லா படத்தையும் நீங்கள் படிக்க வேண்டும். சரியா? இதே நேரத்தில் அம்மா அப்பா, ஆசிரியர், மற்ற பெரியோருடைய சொல்லு கேட்டு நல்ல பிள்ளைகளாக இருந்து என்ன சந்தோஷமாக நீங்கள் படிக்க வேண்டும் என்று கூறி உங்களிடம் விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேஷியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.